ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயம் நிலம் வாங்க 10 லட்ச ரூபா வரைக்கும் எந்த ஒரு செக்யூரிட்டியுமே இல்லாமல் லோன் கொடுக்குறாங்க. இது வந்து யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி வாங்குறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, எங்கே போய் அப்ளை பண்ணணும், அதை பற்றின டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த லோனை யார் யாரெல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் மற்றும் சில பேங்க்ஸ், யூகோ பேங்க்ஸ் போன்ற பேங்க்ஸ் எல்லாம் இந்த கடனை கொடுத்துட்ருக்காங்க. இது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குத்தகைக்கு விவசாய நிலம் எடுத்து விவசாயம் பண்ணுறவங்க, சிறு விவசாயிகள், அவங்கெல்லாம் நிலம் வாங்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த லோன் கொடுக்குறாங்க. இந்த லோன் பார்த்திங்கன்னா பூமி லட்சுமி ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமுக்கு கீழே கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஸ்கீம் பார்த்திங்கன்னா நிலம் வாங்குறதுக்காகவே கொண்டு வரப்பட்ட ஒரு ஸ்கீம். இதில் பார்த்திங்கன்னா சிறு விவசாயிகள், குறு விவசாயிகள் சேர்ந்து பயன்பெறலாம் அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு சர்டன் எலிஜிபிலிட்டிஸ் இருக்குது. அது என்னென்னு பார்த்திங்கன்னா, நீங்கள் பாசன வசதி பெறுற நிலம் வைத்திருந்தீங்க அப்படின்னா அது 2.5 ஏக்கருக்குள்ளே இருக்கணும். பாசன வசதி இல்லாத நிலம் அப்படின்னா உங்களுக்கு 5 ஏக்கர் வரைக்கும் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிற விவசாயிகள் மட்டும்தான் இந்த ஸ்கீமில் சேர்ந்து லோன் வாங்க முடியும். இதில் பார்த்திங்கன்னா லேண்ட் வாங்குறதுக்காக 10 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லோன் தர்றாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா நீங்கள் 10 லட்ச ரூபா லோன் வாங்குறீங்க அப்படின்னா மினிமம் உங்ககிட்ட 1 லட்ச ரூபாயாவது இருக்கணும். அப்படின்னா தான் இது வந்து உங்களுக்கு லோன் சாங்ஷன் பண்ணி தருவாங்க. அதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு லேண்ட் வாங்குறீங்க அப்படின்னா அந்த லேண்டு வந்து என்டாஸ்மெண்ட் போடுவாங்க. என்டாஸ்மெண்ட்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த லேண்டு உங்கள் பேரில் தான் இருக்கும். அதே மாதிரி பேங்க்கோட பேர்லேயும் ரெண்டு பேர்லேயும் சேர்ந்து தான் இருக்கும். நீங்கள் லோனை ஃபுல்லாக கட்டி முடிக்கிற பட்சத்தில் அது உங்கள் பேருக்கு மாற்றிடுவாங்க. அடுத்தது ரீபேமெண்ட். இந்த அமௌண்ட்டை நீங்கள் எப்படி ரீபே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 12 வருஷத்துக்குள்ளே மேக்ஸிமம் ரீபே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 6 months once கட்டலாம், அல்லது 1 இயருக்கு ஒன்ஸ் கட்டுற மாதிரி நீங்கள் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் மாதம் மாதம் கட்டுற மாதிரி இருந்தாலும் மந்த்லி மந்த்லி ரீபே பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கூட சூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களோட ரீபேமெண்ட் கெப்பாசிட்டியை பொறுத்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா மொரட்டோரியம். மொரட்டோரியம்னா என்ன அப்படின்னா, நான் உங்களுக்கு ஏதாவது ஃபினான்ஷியல் கிரைசிஸ் வந்துருச்சு, நம்மளால் காசு கட்ட முடியல திடீர்னு அப்படின்னா பார்த்திங்கன்னா 2 வருஷம் வரைக்கும் கடன், அதாவது டைம் கொடுக்குறாங்க. நீங்கள் 2 வருஷம் வரைக்கும் வேணாலும் இடையில பே பண்ணாமல் இருந்துட்டு அதுக்கப்புறமா கூட கண்டினியூ பண்ணிக்கலாம். இதுதான் மொரட்டோரியம்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு அப்படின்னு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ஒரு ஸ்கீம் அப்படிங்கிறனால இந்த ஆஃபரை கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீமுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 5 லட்ச ரூபாய் வரைக்கும் வாங்குறீங்க லோன் அப்படின்னா அதுக்கு MCLR plus வந்து 1.4% நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் 10 லட்ச ரூபாய் வரைக்கும் லோன் வாங்குறீங்க அப்படின்னா MCLR plus 2.25% interest pay பண்ணுற மாதிரி இருக்கும்.
இந்த ப்ராஜெக்ட் ப்ரப்போசல் சப்மிட் பண்ணும்போது என்னென்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேண்டோட ஆக்சுவல் காஸ்ட் என்ன, ப்ளஸ் வந்து அதுக்கான முத்திரைத்தாள் ஸ்டாம்ப் டியூட்டி ஃபீஸு, ப்ளஸ் வந்து உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு, ஃப்யூச்சரில் லேண்ட் டெவலப்மெண்ட்டுக்காக ஆகிற காஸ்ட்டு, இது எல்லாம் சேர்ந்து தான் நம்ம ப்ராஜெக்ட் ப்ரப்போசலாக அங்கே சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்கீம் பார்த்திங்கன்னா எந்தெந்த பேங்க்கில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் இந்த லோன் கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி யூகோ பேங்க்லேயும் கொடுக்குறாங்க. மற்ற எந்த பேங்க்கில் இருக்குதுன்னு நீங்கள் ஜஸ்ட் கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க இருந்தால் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அண்ட் ஒன் மோர் ஆப்ஷன் என்ன அப்படின்னா, இதே மாதிரி ஸ்கீமில் யாராவது லேண்ட் வாங்கி அவங்களால ரீபேமெண்ட் பண்ண முடியல அப்படின்னா, நீங்கள் அதை இந்த லேண்டை உங்கள் பேருக்கு மாற்றிட்டு இந்த பேங்க்கில் போய் ப்ரப்போஸ் பண்ணி இந்த லோனையும் உங்கள் பேரில் மாற்றிட்டு அது மாதிரி ஆன திட்டத்தில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது டூ வீலர் ஃபைனான்ஸ் மாதிரி அவங்களால கட்ட முடியல அப்படின்னா மற்றவங்கள கூப்பிட்டு, அதாவது தேவைப்படுறவங்கள, அந்த வண்டி தேவைப்படுறவங்கள கூப்பிட்டு நம்ம எப்படி ரீஃபைனான்ஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த லேண்டும் யாராவது தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ரீஃபைனான்ஸ் கூட பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயம் நிலம் வாங்க 10 லட்ச ரூபாய் வரைக்கும் லோன் எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.